அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, சமீபமாக கிடைச்ச செய்தி என்னன்னா, இன்றைய காலையில பாத்தீங்கன்னா இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் 5 இடத்துல பாம் செட் பண்ணிடுறாங்க. எல்லாமே யூஎன்னுடைய பள்ளிக்கூடங்களா காணப்படுது. இந்த 5 இடங்களையும் ஒரே டைம்ல கிளிக் பண்ணா வெடிக்கிற மாதிரி செட் பண்ணிடுறாங்க. என்னென்ன பகுதின்னு பாத்தீங்கன்னா, அல் கரம், மத்திய காசா, காசா ஸ்ட்ரீப், கான் யூனிஸ் பகுதி, அதே மாதிரி சஜையா. இந்த இடங்கள்ல ஒரே டைம்ல செட் பண்ணி ஒரு பட்டனை கிளிக் பண்றாங்க. அந்த பில்டிங் எல்லாமே ஒட்டுமொத்தமாக உடஞ்சி அப்படியே கீழே விழுந்துருது. ஸோ இந்த அளவு ஒரு இனப்படுகொலை மற்றும் அங்க இருக்கக்கூடிய கட்டுமானங்களை அழிக்க வேண்டும், இந்த நகரம் இப்படிப்பட்ட ஒரு பலஸ்தீன் என்ற காசா என்ற நிலப்பரப்பு இருந்ததற்கான அடையாளமே இல்லாம பண்ணணுங்கிறதா இவங்களுடைய எண்ணமா காணப்படுது. மறுபக்கம் இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் ஆரம்ப கட்டத்துல இந்த கிழக்கு பகுதியிலிருந்து வடக்கு நோக்கி எல்லா மக்களையும் தாட்டிட்டு இருந்தோம். வடக்குல இருக்கக்கூடிய கான் யூனிஸ் பகுதியில எல்லா மக்களையும் தாட்டிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட 9 லட்சம் மக்கள் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கான் யூனிஸ் பகுதிக்கு போயிருக்காங்க. அங்கிருந்து ரஃபாவுக்கு பக்கத்துல போயிட்டாங்க. ஸோ இப்போ நாங்கள் கான் யூனிஸ் பகுதியில் எம்டிஆருக்கு இங்கே வந்து அல் கசாமோடு நாங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கோம். விரைவில் அல் கசாம் பிரிகேட் இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் கொன்றுவிட்டு அடுத்து எங்களுடைய இலக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ரஃபா எல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கான் யூனிஸ் பகுதியிலேருந்து ரஃபா எல்லை கிட்டத்தட்ட கொஞ்சம் பக்கம் தான் வைங்களே. ஸோ அந்த பகுதிகளுக்கு நாங்கள் சென்று நாங்கள் அங்கே தாக்குதல் நடத்துவோம், அங்கேயும் இந்த அல் கசாம் பிரிகேட்டுடைய தீவிரவாதிகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு முடிவு செஞ்சிருக்காங்க. அப்போ இங்கே என்ன ஆபத்துன்னு கேட்டிங்கன்னா, ரஃபா எல்லையில தான் 9 லட்சம் மக்கள் ஒரு சிறிய நிலப்பரப்புல அப்படி குவிந்து போய் கிடக்குறாங்க. அவர்கள் கண்ணெதிரே ரஃபாவுடைய எல்லையை தாண்டனம்னா வாகனங்கள் நிற்குது. உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள், அடிப்படை தேவைகள் எல்லாமே கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய ட்ரக்குகள் நின்று கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த மக்கள் கண்ணில் பார்க்க தான் முடியும் தவிர அதை எடுத்து சாப்பிடவோ தங்களுக்கான மருந்தை பயன்படுத்திக் கொள்ளவோ முடியாது. காரணமே அங்கேயும் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் இடையில நின்று கொண்டு மறித்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் தீவிரவாதிகளும் அவர்களோடு சேர்ந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய பலஸ்தீன் மக்களை அடித்து துன்புறுத்துகிறார்கள். ஸோ இந்த கான் யூனிஸ் பகுதியை முடிச்சு அடுத்து ரஃபா எல்லையை நோக்கி நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு என்ன, நம்ம மீன் பிடிக்கிற மாதிரி தான். மீன் வலையை போட்டோம்னா ஒரு கூட்டமான ஒரு மீன் வரும், எப்படி பிடிப்போம், அது மாதிரி ஒரு கூட்டமாக ஒரு மூலையில கொண்டு போய் இன்னைக்கு வந்து பலஸ்தீனுடைய காசா மக்களை கொண்டு போய் அடைச்சி வச்சுட்டாங்க. அந்த ஒரே கூட்டத்து மேல ஒரு பாம் தாக்குதல், ஒரு வெடிகுண்டை போட்டாங்கன்னா அந்த கூட்டம் எல்லாமே அழிந்து விடும். இதுதான் இனப்படுகொலையுடைய உச்சபட்ச ஒரு சான்றாக காணப்படும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய துருப்புகள் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நிச்சயமாக ரஃபா எல்லை என்பது பாதுகாக்கப்பட வேண்டும். எகிப்து இதற்கான முன்னெடுப்புகளை கொஞ்சம் செய்யணும். ஏன்னா எகிப்துடைய பார்டர்லாம் இருந்துட்டு இருக்காங்க. எகிப்து ஏதோ ஒரு வகையில உதவி செய்யணும். அந்த அரசு, அது சிசி அரசு முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய அடிமையாயிருச்சு. காரணம் ஏன், எகிப்துல பல கடன்கள், அதே மாதிரி எகிப்துடைய வருவாயா இருக்கக்கூடிய சூயஸ் கால்வாய் வழியா வரக்கூடிய வருவாய்கள் எல்லாமே போச்சு. ஸோ எகிப்து வந்து டாலர் அடிப்படையில் தான் வியாபாரம் செஞ்சிருக்கு, கடன் பெற்றிருக்கு. அப்போ அமெரிக்காவுக்கு ஒரு கடனாளியாகவும் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, எகிப்து காணப்படுது. ஸோ இத்தகைய சுச்சுவேஷன்ல தான் இன்னைக்கு எகிப்து சிக்கி கொண்டிருக்குது. இந்த சுச்சுவேஷன்ல ரஷ்யா என்ன சொல்லுது, உங்களுக்கான உணவுப் பொட்டலங்கள் உதவிகளை கூட நாங்கள் செய்யறோம்னு சொல்லிட்டு இருக்கு. அப்ப விரைவில் எகிப்து மீட்கப்பட்டால் மட்டுமே அங்க இருக்கக்கூடிய மன்னர்கள் என்ன பண்ணுவாங்க, அமெரிக்காவுக்கு அடிமை இல்லாமல் ஒரு தெம்பும் திராணியோடு இந்த போர்ல வந்து இந்த மக்களுக்கான உதவி செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கூடுதல் பார்வையும் நம்மளால இங்க பார்க்க முடியும். அடுத்து ஐநாவுடைய யுஎன்ஆருக்கு வழங்கப்பட்ட நிதிகள் எல்லாமே இன்னைக்கு மேற்கத்திய நாடுகள்லாம் தடை செஞ்சிருக்கக்கூடிய இந்த வேளையில ஸ்பெயின் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கு, நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம், பலஸ்தீன் மக்களுக்கான எல்லா உதவியும் செய்வோம், எங்களுடைய இந்த நிதியை வந்து 3 மடங்காக அதிகரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா 10 பில்லியன் யூரோப் டாலர்கள் அது கொடுத்துட்டு இருந்துச்சு. சமீபமாக 50 மில்லியன் யூரோப் டாலர்கள் நாங்கள் உயர்த்தி இருக்கோம். இந்த அளவான நிதிகளை வந்து ஸ்பெயின் சார்பாக நாங்கள் காசா மக்களுக்கு கொடுப்போம், யாரும் எங்களை நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. மேலும் கூடுதலாக மேற்சொன்ன அந்த ரஃபாவுடைய விஷயத்துல அந்த எல்லையில் அந்த மக்கள் எல்லாமே குளிர்லையும் மழையிலையும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். தூக்கம் இல்லாமல் உறக்கம் இல்லாமல் அவர்கள் பசியில வாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கூடுதல் செய்தியாக காணப்படுகிறது. யமனுடைய சில பகுதிகளில் மீண்டும் இந்த இங்கிலாந்து மற்றும் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதன் விளைவாக இன்னைக்கு ஹூதிகளுடைய தலைவர் யஹ்யா சாரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா இங்கிலாந்து தொடர்ந்து யமனுடைய பகுதியில் தாக்குதல் நடத்தினீங்கன்னா நாங்கள் செங்கடல் அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய ஃபைபர் ஆப்டிக்கல் கேபிள் எல்லாத்தையும் நாங்கள் கட் செய்வோம், கட் பண்ணிடுவோம் சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஃபைபர் ஆப்டிக்கல் கேபிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐரோப்பியா, ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கக்கூடிய இணைய சேவையே ஒரு கம்யூனிகேஷனை வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சாதனமாக காணப்படுது. இது குறித்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இப்படி சொல்லுது, இந்த கேபிள்களை பொறுத்த வரைக்கும் இந்த கேபிளுக்கு ஏற்படும் சேதம் புவிசார் அரசியல் ஸ்திரத்தன்மத்தை குலைச்சிரும், உலகளாவிய நிதி சந்தைகள் மற்றும் தகவல் பாதுகாப்பு ஆகியவற்றை பாதிக்கும். உலகில் 99க்கு அதிகமான இணைய போக்குவரத்து மற்றும் 80க்கு அதிகமான சர்வதேச தொலைபேசி இணைப்புகள் இந்த கடலின் கேபிள் வழியாகத்தான் நடைபெறுதுன்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை இன்னைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை வெளியிட்டிருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்களேன், ஒரு முக்கியமான விஷயத்துல இன்னைக்கு ஹூதிகள் கை வைக்க போறாங்க. இந்த ஃபைபர் ஆப்டிக்கல் கேபிளை கட் பண்ணாங்கன்னா மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய மற்றும் பல்வேறு அந்த நாடுகள்ல மிகப்பெரிய அளவுல வர்த்தகம் சார்ந்த மற்றும் கம்யூனிகேஷன் தொலைத்தொடர்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முடக்கப்படும் என்பதுதான் இன்னைக்கு வரக்கூடிய செய்திகளாக காணப்படுகிறது. அடுத்து காசாவிலிருந்து கிடைத்த அண்மை செய்தி, இந்த போர் நிறுத்தத்துடைய கொண்டாட்டங்கள்ல இந்த அல் கசாம் பிரிகேட்டுடைய தளபதியாக இருக்கக்கூடிய முகமது தையீஃபுடைய பெயர்கள் ஒழிக்கப்படுகிறது. அங்க இருக்கக்கூடிய படை வீரர்கள் சொல்றாங்க, நாங்கள் தையீஃபுடைய மாணவர்கள், தையீஃபுடைய போராளி குழுக்களாக காணப்படுகிறோம், முகமது தையீஃபுக்கு அல்லாஹ் கிருபை செய்ய வேண்டும் என்ற தக்பீர் முழக்கங்கள் காசால் இருக்கக்கூடிய பல பகுதிகள் இன்னைக்கு முழக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு. இங்கிலாந்து வெளியுறவு அலுவலகம் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. பல ஆண்டு காலமாக நீடிக்கும் போருக்கு முறையான முடிவுக்காக காத்திருக்காமல் போர் நிறுத்தத்திற்கு பிறகு உடனடியாக பலஸ்தீன அரசை பிரிட்டன் அங்கீகரிக்க முடியும், முடிவும் செய்யப்படக்கூடிய சூழல்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பிரிட்டனை பொறுத்த வரைக்கும், இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் இந்த போர் நிறுத்தம் என்று பேசப்பட்ட அந்த நிகழ்வுக்கு பின்னாடி இந்த தனி பலஸ்தீன் என்ற நாடு குறித்து பேசணுங்கிறது இன்னைக்கு இங்கிலாந்துடைய ஒரு பார்வையாக காணப்படுது. நிச்சயமாக இது ஒரு நல்ல மாற்றமாக காணப்படுகிறது. அடுத்து காசாவிலிருந்து ஒரு முதியவருடைய ஒரு துயரமான செய்தி இன்னைக்கு உலக முஸ்லீம்களுக்கு வந்திருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, காசாவை சேர்ந்த முதியவர், அவரது மகள் தியாகி ஆயிட்டாங்க, இறந்துட்டாங்க. அவருடைய மகள், அவங்களுடைய குடும்பம் எல்லாமே கிட்டத்தட்ட 80 வயதுக்கு மேல இருக்கு. அவர் சொல்றாரு, 3 மாதங்களாக எங்களுக்கு மாவு பொட்டணங்கள் கூட கிடைக்கப்படவில்லை, உணவு தண்ணீர் எல்லாமே எங்களுக்கு கிடைக்கப்படவில்லை, நாங்கள் வாடிக்கொண்டிருக்கின்றோம். உலக முஸ்லீம்களே, நீங்கள்லாம் ஏன் மௌனமா இருக்கீங்க? முஸ்லீம்கள் என்று சொல்லிக்கொள்ளும் நீங்கள் எங்கே போயிட்டீங்க? எங்க சகோதரர்கள் சகோதரிகள் இறந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு ஒரு குர்ஆன் வசனத்தை மேற்கோள் காட்டுறாரு. நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் மார்க்கத்திற்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்து உங்கள் கால்களை உறுதிப்படுத்துவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முகமது ரசூலுல்லாஹ் முகமதுன்னு சொல்லக்கூடிய அந்த சூராவுடைய 7வது வசனத்தை வந்து இந்த முதியவர் மென்ஷன் பண்றாரு. அப்ப நிச்சயமாக இவர் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் எல்லாமே நேரடியாக நம்மளை பாதிக்குது. ஏன்னா நம்ம முஸ்லீம், ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு நாம் எந்த முயற்சியும் எடுக்கலை அப்படிங்கிறது நிச்சயமாக உள்ளளவு நாம் வந்து கையாலாக தனத்தை நோக்கி தள்ளப்பட்டு விட்டோம் என்ற விஷயங்கள் நம்மை உண்மையாக நிச்சயமாக ஒரு குற்றவாளியாக இன்னைக்கு நிலைநிறுத்தி கொண்டிருக்கு. இன்னைக்கு பிரிட்டனுடைய ஒரு மிகப்பெரிய கப்பல் CMA என்று சொல்லக்கூடிய கப்பல் இந்த ஹூதிகளுடைய தாக்குதல்னால செங்கடலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலே நிலைநிறுத்தப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி வந்திருக்கு. பிரான்சின் ஒரு முக்கியமான கப்பலாகவும் இது காணப்படுது. அதாவது பிரான்சுடைய பங்குதாரர்கள் மற்றும் பிரிட்டனுடைய பங்குதாரர்கள் அடங்கிய கப்பலாக இது காணப்படுது. ஸோ இந்த பிரம்மாண்டமான கப்பல் இன்னைக்கு செங்கடலை கிராஸ் பண்ணாம பயந்துட்டு ஒரு பக்கம் நின்றுருக்கு அப்படிங்கிற செய்தியும் அந்த வண்ணம் இருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.